அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சுக்கிர திசை இருபது வருட சுக்கிர திசை என்ன செய்யும், இது வரமா சாபமா? விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சுக்கிர திசை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை அவங்க லைஃப்பில் சந்திச்சே ஆவாங்க. லைஃப்பில் வந்து சுக்கிர திசை நடந்துடும். ஒரு சில பேர்த்துக்கு சுக்கிர திசை அவங்க வாழ்நாள் முழுக்க, அவங்க ஆயுள் முழுக்க சுக்கிர திசையே வரவே வராது. என்ன காரணம்னா, ஒரு சில ராசியில் பிறந்தவங்களுக்கும் ஒரு சில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே சுக்கிர திசை நடக்கும். ஒரு சில ராசியில் ஒரு சில நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசை நடக்காமையும் போகலாம். அது அவங்கவுங்க ஜனன அமைப்பு பொறுத்து. சரிங்களா? இப்போ வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் விசாக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அனுஷ நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, கேட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ஏன்னா இந்த மூணு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர திசை நடக்காமல் இருக்கவே இருக்காது. சுக்கிரன் வந்து ஒன்றா நல்லது பண்ணிட்டு போகும், இல்லை கெட்டது பண்ணிட்டு போகும். இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திச்சே ஆவீங்க. visakam, anusham, kettai சுக்கிர திசை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் உங்களுக்கு. சரிங்களா? நட்சத்திர பாதம் பாருங்கள், என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னு தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை வந்து எப்போ வரும்னா, விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே குரு தசை. சரிங்களா? அது நாலாம் பாதத்தில் பிறந்திருப்பீங்க, பிறக்கும் போதே உங்களுக்கு குரு தசை வந்துடும். குரு தசை கடைசி பகுதியில் இருப்பீங்க. ரெண்டாவதாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி திசை நடக்கும், பத்தொன்பது வருஷம் நடக்கும். மூணாவதாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் திசை பதினேழு வருஷம் நடக்கும். நாலாவதா கேது திசை ஏழு வருஷம் நடக்கும். அஞ்சாவதா உங்களுக்கு சுக்கிர திசை வருங்க. உங்களுக்கு அஞ்சாவதாக தான் சுக்கிர திசை விருச்சக ராசி விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே சனி திசை, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் திசை பதினேழு வருஷம் நடக்கும். மூணாவதா உங்களுக்கு கேது திசை ஏழு வருஷம் நடக்கும். நாலாவதா உங்களுக்கு சுக்கிர திசை இருபது வருஷம் நடக்கும். kettai நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போது புதன் திசையில் இருப்பீங்க. ரெண்டாவதா உங்களுக்கு ஏழு வருஷம் கேது திசை நடக்கும். மூணாவதா உங்களுக்கு சுக்கிர திசை நடந்துரும். சரிங்களா? அதை அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி தான். சரிங்களா? அதான் முன்னாடியே சொன்னேன், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்காது. அவங்கவுங்க நட்சத்திரம் நட்சத்திர பாதத்துக்கு தகுந்த மாதிரி கூடுதல் குறைவாக அந்த தசா புத்தி மாறுபடும். சரிங்களா? இந்த சுக்கிர திசை எப்படி இருக்குன்னு பார்த்தலாம் நம்ம. இருபது வருஷம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இருபது வருடம் ஒரு மனுஷனை வந்து ஆட்டி படைக்கிற அமைப்பே இந்த சுக்கிரன் தான். இருக்கிறதுலே ஒன்பது கிரகங்கள்லேயே பெரிய தசை வந்து மகா தசை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அதுக்கு சுக்கிரனுக்கு மட்டும் தான் இருபது வருஷம். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சனி பத்தொன்பது, ராகு பதினெட்டு அப்படியே வரிசை வரும். சரிங்களா? அப்போ இந்த இருபது வருஷம் சுக்கிர தசை யாருக்கு நல்லது பண்ணும்?
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, ஆனால் வந்து இங்கே நானாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லக்னமாக வேணால் இருக்கலாம், சரிங்களா? அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஒன்றா சாதகத்தை செய்யும், இல்லை பாதகத்தை செய்யும். இப்போ மேஷ லக்னம் உதாரணம், நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னா சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியாக வருவார். உங்களுக்கு பணத்தை கொடுக்குற கிரகம் அவர் தான், பொருளாதாரம் குடும்பத்தை கொடுக்குற கிரகம் அவர் தான், திருமண வாழ்க்கை தாம்பத்திய வாழ்க்கை கொடுக்குற கிரகமும் அவரே தான். ஏழாம் அதிபதியே வருவார். அவர் ரெண்டாம் இடத்துல இருந்தால் கூட அவர் மாரகாதிபதியே வேலை செய்வார், சரிங்களா? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு சர லக்னத்துக்கு ரெண்டு ஏழு மாரகாதிபதியே வேலை செய்யும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் கூட சில நன்மையான விஷயங்களை கொடுத்துருவார். ஆனால் அங்கே ராகுவோடையும் சனியோட சேர்ந்தா சுக்கிரன் நெகட்டிவான விஷயங்களை கொடுத்துருவார். உங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க சுக்கிரன் ராகு சேர்க்கை, சுக்கிரன் சனி சேர்க்கை, சுக்கிரன் அஸ்தமானவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த சுக்கிர திசையில் சில பிரச்சனைகளும் கொடுக்கும் உங்களுக்கு மேஷ லக்னக்காரங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து அஞ்சாம் அதிபதியாக பன்னெண்டாம் அதிபதியாக வந்துருவார். அருமையாக வேலை செய்யும் உங்களுக்கு. சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் கூட நல்லா இருக்கும். ஏன்னா அவர் மறைவு கிடையாது. சுக்கிரனுக்கு ஆறாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் மறைவு ஸ்தானம் கிடையாது. அவருக்கு மூணாம் இடமும் எட்டாம் இடம் தான் மறைவு ஸ்தானம். இப்போ சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்கு மிதுன லக்னக்காரங்களுக்கு. சுக்கிர திசை அருமையா இருக்குங்க. வந்த உடனே சொகுசான வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, ஒரு உல்லாசமான ஒரு வாழ்க்கை, லக்ஸூரியான வாழ்க்கை, ஒரு காரு, வீடு, பங்களா, சொகுசான வாழ்க்கை அத்தனையுமே அந்த சுக்கிர திசை கொடுக்காம இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக கொடுக்கும். அந்த சுக்கிரன் வந்து ராகோட இணைஞ்சிட்டாரு இல்லை சனியோட இணைஞ்சிட்டாருன்னா அந்த சுக்கிரன் பெருசா உங்களுக்கு யோகத்தை செய்யாது. நல்ல பலன் கொடுக்கறதுக்கு பதிலாக கெடு பலன்கள் தான் அதிகமாக கொடுக்கும் உங்களுக்கு. அது ஜாதகத்தை பார்த்தாலே சொல்லிடலாம். கடக லக்னத்துக்கு சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடாது. அவர் பாதகாதிபதி வேலை செஞ்சிருவாரு. லாபத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து நல்லதை பண்ற மாதிரி பண்ணி எங்கேயோ குழியில கொண்டு போய் தள்ள விட்டு லாக் பண்ண வச்சிருவாரு. இந்த கடக லக்னக்காரங்களுக்கு கவனமா இருக்கணும் சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கவங்களுக்கு. சிம்ம லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் வந்து ஒரு மீடியமான ஒரு தசைங்க. சிம்ம லக்னக்காரங்களுக்கு மூணாம் அதிபதியே வேலை செய்வார், அவர் பத்தாம் அதிபதியே வேலை செய்வார். அவர் மூணாம் இடத்துல இருக்கிறத விட அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்லது. அவர் ஏழாம் இடத்துல இருந்தால் கூட நல்லா இருக்கும். சுக்கிர தசை நல்லா இருக்கும், நல்ல விஷயங்களை தான் கொடுக்கும் உங்களுக்கு, சரிங்களா? பொதுவாகவே ஒரு சுக்கிரன் பொதுவாகவே ஒருத்தன் சுக்கிர தசை ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா நல்ல ஒரு இன்பம், நல்ல ஒரு காமம் சார்ந்த விஷயங்கள், நல்ல ஒரு கட்டில் சுகம், நல்ல ஒரு தாம்பத்திய சுகம், நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை, காரு, வீடு, பங்களா அத்தனை இன்பத்தையும் கொடுக்கறதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிர தசை வந்தாலும் அவரோட காரகத்தை கொடுப்பார். அவர் நல்ல கிரகத்தோட சேர்ந்தா நல்ல விதமா காரகத்தை கொடுப்பாரு. தீய கிரகம் ராகோட சேர்ந்தாலும் சனியோட சேர்ந்தாலும் தவறான விஷயங்களை கொண்டு போக வச்சு லாக் பண்ண வச்சு நெகட்டிவான விஷயங்களை தான் அந்த சுக்கிர திசை முழுக்க முழுக்கவே உங்களுக்கு நடக்கிற மாதிரி செய்யும். அப்போ அந்த சுக்கிர திசை எப்படி இருக்குன்னு பாருங்க. சுக்கிரன் குருவோட பார்வையிலலாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குங்க. குருவோட சேராம இருக்கிறது ஓகே, ஆனா குருவோட சேர்ந்தா கூட சில விஷயங்கள் நெகட்டிவான திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுத்தா கூட உங்களுக்கு மற்ற விஷயங்களை உங்களுக்கு பாசிட்டிவாக கொடுத்துரும் உங்களுக்கு. இப்போ குரு வந்து சுக்கிரனை பார்க்குது, அஞ்சாம் பார்வையா பார்க்குது, ஏழாம் பார்வையா பார்க்குது, பாக்கிய ஒன்பதாம் பார்வையா பார்க்குது உங்களுக்கு. அப்படி இருந்தால் கூட சுக்கிர திசை அருமையாக வேலை செய்யும் உங்களுக்கு. சுக்கிர திசை அருமையாக இருக்கும் அந்த டைம்ல. எந்த லக்னக்காரங்களுக்கு சுக்கிர திசை வரக்கூடாதுன்னா தனுசு லக்னத்துக்கு சுக்கிர திசை வரவே கூடாதுங்க. தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருந்தால் கூட பரவாயில்ல, அவர் ஆறாம் இடத்துல இருந்தாருன்னா கடுமையான நோய் பிரச்சனை, கடன் தொல்லைகள், பெண்களால் அசிங்க அவமானம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மனைவியாலே கெட்ட பேர் வர்றது, பெண்களால் துரோகம், நம்பிக்கை துரோகம் எல்லாமே இந்த சுக்கிர திசையில தனுசு லக்னக்காரங்க சந்திப்பாங்க. மீன லக்னக்காரங்கள் அதே மாதிரி தான். அவர் எட்டாம் அதிபதியே வந்துடுவார். அவர் எட்டாம் இடத்துல இருந்துட்டாருன்னா, அவர் ராகோடய சனியோட இருந்துட்டாருன்னா கடுமையான கெடுபலன்கள் அந்த இருபது வருஷம் சுக்கிர திசையில் கொடுக்கும். சுக்கிரன் நெகட்டிவ் தான் பண்ணுவார், நல்லதே பண்ண மாட்டார். அந்த இருபது வருஷம் ஒண்ணுமே நடக்காது, வாழ்க்கை போராட்டமா போயிடும் தனுசு மீன லக்னக்காரங்களுக்கு. தனுசு லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் வந்து பதின ஆறாம் இடத்துக்கு பதினொன்னுல இருந்தாருன்னா ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு பதினொன்னுல இருந்தா கூட உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கொடுப்பார். ஆனா ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டுட்டாருன்னா கண்டிப்பா கெடுபலன்கள் தாங்க. சுக்கிர திசை ஒரு பிரச்சனை கொடுக்காம இருக்கவே இருக்காது உங்களுக்கு. மகர கும்ப லக்னக்காரங்களுக்கு சுக்கிர திசை நல்லா இருக்கும் உங்களுக்கு. ராஜயோகாதிபதி கிரகங்கிறனால நிறைய உங்களுக்கு அதிர்ஷ்டம், பாக்கியம், கொடுப்பனை, நல்ல ஒரு வாகனம் உங்களுக்கு அமையிறது. இந்த பெரிய பெரிய விஐபிகள்லாம் பாருங்க, இந்த பென்ஸ் காரு, பிஎம்டபிள்யூ, அந்த ஆடி கார், இந்த ஜாக்குவாரெல்லாம் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் பாருங்க ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கும். சுக்கிர திசை அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு தான் அந்த காரு போய் வீடுன்னு கிடை கிடையாதுங்க. அந்த சுக்கிர திசை நடந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து அந்த லக்ஸுரி மேலே ஃபோக்கஸ் பண்ணிடுவாங்க. சொகுசான ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை மேலே தான் அவங்களுக்கு அந்த ஃபோக்கஸே இருக்கும். ஒரு பிராண்டடான ஒரு துணி வாங்குறது, பிராண்டடாக துணி வாங்குறது, அடிக்கடி பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறது, பிராண்டடான ஐட்டம் வாங்குறது, ஒரு செப்பல் ஷூ வரைக்குமே பிராண்டடாக தான் போடுவாங்க. நல்ல ஒரு லக்ஸுரியான கார் வச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க சுக்கிர திசை நடந்துட்டு இருக்கும். ஏன்னா சுக்கிரங்கிறது இன்பத்தை கொடுக்குற கிரகம், சொகுசு கொடுக்குற கிரகம், ஆடம்பரம், உல்லாச உல்லாச வாழ்க்கை, தாம்பத்திய சுகம், எல்லாரும் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாத்தையும் கொடுக்குற கிரகமே சுக்கிரன் தான். சுக்கிரன் கெடவே கூடாது. ஆண்களுக்கு வந்து விந்தணுக்களை குறிக்கிற கிரகம் சுக்கிரன், பெண்களுக்கு வந்து கருமுட்டை குறிக்கிற பிளானட்டு சுக்கிரன் தான். அவங்களோட குவாலிட்டி, அந்த சுக்கிரனோட வச்சு அவங்களோட குவாலிட்டி எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ சுக்கிரன் கெடக்கூடாது, எந்த ஒரு அமைப்பிலும் சுக்கிரன் கெடக்கூடாதுங்க. சுக்கிரன் நீச்சமாகக்கூடாது, ராகோட சேரக்கூடாது, சனியோட சேரக்கூடாது, சுக்கிரன் அஸ்தமனமாகக்கூடாது. சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்தா கூட ஒரு நல்ல ஒரு இடத்துல இருந்தா கூட பிருகுமங்கல யோகமா உங்களுக்கு வேற வித நல்ல விலக வித பலன்கள் கொடுத்துருவார். சுக்கிரன் சந்திரனோட வளர்பிறை சந்திரனோட சேரலாம். ஆனால் தேய்பிறை சந்திரனோட சுக்கிரன் சேர்ந்துட்டாருன்னா மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். சுக்கிரன் வளர்பிறை சந்திரனோட சேர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு குருவோட பார்வையில் இருக்க சுக்கிரன் நல்ல ஒரு விஷயங்களை கொடுப்பார் வாழ்க்கையில். சுக்கிரன் ஆட்சி, உச்சம், இல்லை ஸ்தான பலம், இல்லை சமம் கூட இருக்கலாம். நீச்சமாய் ராகோட சனியோட சேரக்கூடாது. பகை பெற்றிருந்து சிம்மத்திலேயோ கடகத்திலேயோ இருந்து சனியோடையோ ராகோடையோ இல்லை சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் ஆகக்கூடாது. சுக்கிரன் தரக்கூடிய யோகத்தை அப்படியே கட் பண்ணிடுவார் அவர் சுக்கிர திசையில். சரிங்களா? அதனால விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன லக்னம் மெயினாக பாருங்கள், என்ன லக்னத்தில் இருக்கீங்க. விருச்சிக ராசி நீங்கள் விருச்சிக லக்னமா, இல்லை மேஷ லக்னத்தில் இருக்கீங்களா, இல்லை மீன தனுசு லக்னத்தில் இருக்கீங்களா, சுக்கிர திசை வரப்போதா, இல்லை சுக்கிரன் திசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கா, உங்கள் லைஃப் எப்படி போகுது, சாதகமாக பாதகமாக உங்களுக்கு நல்லது நடக்க போதா இல்லை கெட்டது நடக்க போதா, எப்படி உங்கள் வாழ்க்கை எப்படி கொண்டு போகணும், எல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் அமர்ந்த இடம், சேர்ந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.